கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துரவை வெட்டினான். அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன், நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகொபோத் என்று பெயரிட்டான். இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, ஈசாக்கு நிறைய துறவு வெட்டுவார். துறவு வெட்டும்போது அங்கெல்லாம் எல்லா துறவுலையும் வாக்குவாதம் பண்ணுவாங்க. அடுத்த ஒன்று அடுத்த இடத்துக்கு போவார், இன்னொரு துறவு வெட்டுவார். இப்படி மாறி வரும்போது கடைசி துறவு வெட்டுறாரு. அங்கே வாக்குவாதம் பண்ண யாரும் வரல. ஸோ அந்த இடத்துக்கு ஸோ கர்த்தர் நம்ம ப பழுகு பண்ணதுக்கு கர்த்தர் கிருபை செய்தார் அப்படின்னு சொல்லி அதுக்கு ரெகொபோத் அப்படின்னு பேர் விடுவார். நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியம் செய்யும் போதும் தோல்வி வரலாம், அதுக்கு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கலாம். ஆனால் நம்ம மேற்கொண்டு போய்கிட்டே இருப்போம், போயிட்டு இருப்போம். கர்த்தர் ஒரு நாள் நமக்குன்னு ஒரு ரெப ரெகொபோத் வைப்பார். ஆக்சுவலாக ஈசாக்கையும் பழு ஒரு நாள் ஈசாக்கு எத்தனையோ துறவு வெட்டி வெட்டி வரும்போதும் கடைசி துறவில் கர்த்தர் பழுக செய்தார். நம்ம லைஃப்லேயுமே கர்த்தர் கண்டிப்பாக ஒரு ரெகொபோத் அவர் அனுப்புவார். நமக்கு ரெகொபோத் நாள் வரும். ஆக்சுவலாக எவ்வளவுதான் தோல்வி வந்துகிட்டே இருந்தாலும் ஒரு நாள் கர்த்தர் நமக்கு பழுகு பண்ணதுக்கு கர்த்தர் கிருபை செய்யும்போது அது எந்த ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருக்கட்டும், உலக வாழ்க்கையாக இருக்கட்டும், நமக்கான ரெகொபோத் வரும்போது கண்டிப்பாக அங்கே சாட்சியாக கர்த்தர் நம்ம நிற்க செய்வார். தேவநாம நல்லா கிருபை கிருபை செய்வாராக. ஆமென்.